அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ இருக்கிற குழந்தைகளுக்குலேருந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்க வரைக்குமே கைகளில் அதிகமான ஸ்வெட்டிங் இருக்கும், கால்லையும் அதிகமான ஸ்வெட்டிங் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா பேப்பரில் எழுத ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ பேப்பர் ஃபுல்லாகவே வந்து எங்களுக்கு வந்து மேம் ஈரமாயிருது அப்படின்ற மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து இருக்கும். ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா உடம்புல ஃபயர் ஃபயர் வந்து அதிகமாக பயம் பயம் அப்போ கிட்னியோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இல்லை எக்ஸஸாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது கையிலையும் கால்லையும் வந்து ஸ்வெட்டிங் அதிகமாக இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது பெரிகார்டியம், ஹார்ட், ஸோ இந்த மாதிரி சேனல்ஸில் வந்து நம்ம நீடிலிங் கண்டினியூஸாக கொடுக்கும்போது ஸ்வெட்டிங் வந்து குறையிறத நம்ம பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு விஷயமும் வந்து நம்ம உடம்பு வந்து என்ன பண்ணுது, நம்மளுக்கு இண்டிகேட் பண்ணிகிட்டே இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணணும், அதை வாட்ச் பண்ணி உடம்புக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம மாற்றிக்க ட்ரை பண்ணணும். Thank you.